Welcome to Das Auto Consulting. Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளோ கம்மியாக உங்களால் வாங்க முடியாது. அந்தளவுக்கு விலை குறைவாக கிடைக்குங்க இந்த வண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ambassador Issues engine diesel car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 1999 மாடல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு இப்போ 2 ஓனரில் இருக்குங்க. இதுக்கப்புறம் வாங்குறவங்க 3வது ஓனர். இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 07 M 1441, Tamil Nadu original number வண்டிங்க. அதுவும் ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியிலேயே டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 5 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. அதுவும் புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ 50% இருக்குங்க இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாதம் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த வண்டிக்கு விலைக்கு வாங்குறவங்க தாங்க இன்சூரன்ஸும் போட்டுக்கணும். இந்த வண்டி ஓடிருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 34,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்ஜின் கீர் பாக்ஸு 100% இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் சாதா ஸ்டேரிங் தாங்க இருக்குது. அதுவும் ஆல்டர் பண்ணலை, வண்டியிலேயே வந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வண்டியில் ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் சீட் கவரு, மேட் எல்லாமே புதுசு எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசலுக்கு 22 கிலோமீட்டர் மைலேஜ் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு மாடல் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் வண்டிங்க. ஆனால் இப்போ இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 2024 மாடல் மாதிரி தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி தாங்க. வண்டியில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இப்போ வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க நேரில் போய் பார்த்தாலும் இருக்கும். இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிந்து பேப்பர் கையில் தாங்க இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு இந்த வண்டி அதிகம் கிலோமீட்டர் ஓடாத வண்டிங்கனால கம்மி கம்மி விலையிலே கிடைக்குங்க. நீங்கள் நேரில் போயிட்டு விலை கம்மியாக பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 85,000 கேட்டிருக்காங்க. இது ஃபைனல் விலையும் கிடையாதுங்க. நேரில் வந்து அனுசரித்து தருவோம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் வண்டியோட ஓனர் ஃபோன் நம்பரை நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவர் தெளிவாக சொல்லுவார். இப்போ இந்த வண்டி கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை ஏரியாவில் தாங்க இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போயிட்டு நல்லா ஓட்டி பார்த்து தரவாக செக் பண்ணிவிட்டு பிறகு விலை பேசி எடுத்துக்கலாங்க. அப்படியே எங்களோட வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கண்டினியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.